ஸ்கூல் படிக்கிற ஒரு சின்ன பையன் அவங்க அப்பா அம்மா எப்ப பார்த்தாலும் அவனை 24 மணி நேரமா படி படின்னு தொல்லை பண்ணிட்டே இருக்காங்க. அந்த ப்ரெஷர் தாங்க முடியாம அந்த சின்ன பையன் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா, அவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு குளத்துல போயிட்டு சூசைட் பண்ணிக்கலாம்னு குதிச்சிடறான். குதிச்ச உடனே அந்த குளத்து உள்ள ஒரு மிகப்பெரிய அரண்மனை வந்து முழுகி இருக்கிறத அவன் பாக்குறான். அதுக்கப்புறம் அவனோட வாழ்க்கையில என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்றதெல்லாம் நம்ம ஃபர்ஸ்ட்ல இருந்து பார்க்க ஆரம்பிப்போம் வாங்க. கதையோட ஸ்டார்டிங்ல அந்த சின்ன பையன் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா, அவங்க வீட்டுக்கு பக்கத்திலே இருக்கிற ஒரு ஸ்கூல்ல படிச்சிட்டு இருக்கான். அவனோட ஒரு நாள் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, காலையில எந்திரிச்சு ஸ்கூலுக்கு போகணும், ஸ்கூலை முடிச்சு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் டியூஷன் போகணும், டியூஷன் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் புக் எடுத்துட்டு வச்சு படிக்கணும். அவனுக்கு வந்துட்டு ஃப்ரீ டைம்னு எதுவுமே கிடையாது. அவங்க அப்பா அம்மா வந்துட்டு அவனை வந்துட்டு எப்ப பார்த்தாலும் படி படி படின்னு தொல்லை பண்ணிட்டே இருக்காங்க. அவங்க அப்பா அம்மாவோட குறிக்கோள் என்னவா இருக்குன்னு பாத்தீங்கன்னா, தான் புள்ளைய வந்துட்டு பெரிய படிப்பு படிக்க வச்சு எப்படியாவது பெரிய ஆள் ஆக்கிடணும் அப்படின்றது தான் அவங்களோட அப்பா அம்மாவோட மிகப்பெரிய கனவாவே இருந்திருக்கு. அவங்க அப்பா அம்மாவோட கனவை நினைவாக்குறதுக்காக இந்த பையன் வந்துட்டு கொஞ்சம் கூட தூங்குறதுக்கு டைம் இல்லாம, கொஞ்சம் கூட மற்ற பசங்களோட சிரிச்சு பேசி விளையாட டைம் இல்லாம 24 ஹவர்ஸுமே படிப்பு படிப்புன்னு சொல்லிட்டு அவனும் ஓடிக்கிட்டே இருந்தான். ஆனா அப்படியே அவன் லைஃப் டிராவல் ஆகிட்டே இருக்கும்போது அவனுக்கு வந்துட்டு மற்ற பசங்களை மாதிரி சிரிச்சு பேசி நம்மளும் வந்துட்டு கிரிக்கெட் விளையாடணும், ஃபுட்பால் விளையாடணுன்ற ஒரு ஆசைலாம் அதிகமாகவே இருந்துருக்கு. அப்பா அம்மாட்ட சொன்னா எங்க நம்ம அப்பா அம்மா கஷ்டப்படுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அவன் மனசுக்குள்ளே அதெல்லாம் வச்சு ஏங்கிட்டு இருக்கான். ஆனா ஒரு நாள் அந்த பையன் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா, டியூஷன் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்க அம்மா கிட்ட போயிட்டு, அம்மா இது மாதிரி நானும் வந்துட்டு பக்கத்துல கிரிக்கெட் விளையாடுறாங்க பசங்களாம், நானும் போய் விளையாடவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட அவன் கேட்ட உடனே அவங்க அம்மா போட்டு அவனை செம்மையா அடிச்சிடுறாங்க. உனக்கு வந்துட்டு படிப்பு தான் முக்கியம், விளையாடுற பசங்களாம் வந்துட்டு நாளைக்கு உருப்பிட மாட்டாங்க, இன்னைக்கு படிக்கிற பசங்க தான் நாளைக்கு வந்து நல்லா இருப்பாங்க, நீ எப்படியாவது படிச்சு மிகப்பெரிய ஆள் ஆகணுன்றது தான் என்னுடைய கனவும் உங்க அப்பாவோட கனவும், எங்களோட கனவை தான் நீ நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை வந்துட்டு எப்ப பார்த்தாலும் வந்துட்டு படி படின்னு அவங்க அப்பா அம்மா வந்துட்டு தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல இது எங்க போய் முடியுதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த பையனுக்கு நம்ம வந்துட்டு எதுக்கு தான் வாழறேன்னே தெரியல. நம்ம வந்துட்டு ஸ்கூலுக்கு போறோம், ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு வரோம், வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் டியூஷன் போறோம், டியூஷன் முடிச்சிட்டு வந்துட்டு வீட்டுக்கு வந்தாலும் நம்ம ஃப்ரீயா இருக்குமான்னு பாத்தீங்கன்னா அப்பயும் நம்மளை படிக்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன பையன் மற்ற பசங்களாம் விளையாடுறத பார்த்து ஏங்கிக்கிட்டு அவன் வந்துட்டு அவனோட வாழ்க்கையில சூசைட் பண்ணிக்கலாம், நம்ம இதுக்கு மேல இந்த உலகத்துல இருந்து நம்ம என்ன பண்ண போறோம், நம்ம வந்து 24 ஹவர்ஸும் புக்கியே தான் பார்த்துருக்கோம், நம்ம என்டர்டைன்மெண்ட் சொல்லிட்டு நம்மளுக்கு எதுவுமே இல்லை, இந்த உலகத்துல இப்படி வாழறதுக்கு நம்ம வாழாமே இருந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு சின்ன குளத்துக்கு போய் சூசைட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த குளத்துல விழுந்துடுறான். அந்த குளத்து உள்ள விழுந்ததுக்கு அப்புறம் அவனுக்கு என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, அவன் கண்ணை திறந்து பாக்குறான். அந்த குளத்து உள்ள வந்து ஒரு மிகப்பெரிய அரண்மனையை அவன் பாக்குறான். பார்த்த உடனே அந்த குளத்து உள்ள செம்மையா பயந்து போயிடுறான். அந்த அரண்மனையில இருந்து அவனை யாரோ பாக்குற மாதிரியே அவனுக்கு ஒரு ஃபீலிங்கா இருக்கு. ஃபீலிங்கா இருந்த உடனே அவன் வந்து நீச்சல் அடிச்சுக்கிட்டே திணறி போயிட்டு அந்த குளத்துல இருந்து வந்து ஏஞ்சி வீட்டுக்கே ஓடிடுறான். வீட்டுக்கு ஓனதுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அவன் மைண்ட் ஃபுல்லாவே அந்த குளத்து உள்ளே இருக்கு. எப்படா இது வந்து சின்னோண்டு குளமா தான் தெரியுது, ஆனா உள்ள வந்துட்டு அவ்வளவு பெரிய அரண்மனை இருக்கு, நம்ம பார்த்தது உண்மைதானா, நம்ம பார்த்தது உண்மை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு அந்த 24 ஹவர்ஸ் அவன் மண்டைக்குள்ள அதுவே ஓடிக்கிட்டே இருக்கு. இதை போயிட்டு வேற யார்ட்டாச்சும் சொல்லலாம், அங்க நம்ம அப்பா அம்மாட்ட சொல்லலாம்னு பார்த்தா அவங்க அப்பா அம்மா வீட்டை விட்டு எங்க படிக்காம வெளியே ஊரை சுத்த போன அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை அடிப்பாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவன் வந்துட்டு அவங்க அப்பா அம்மாட்ட யார்ட்டையுமே சொல்லாம அதை மறைச்சிடறான். ஆனா அவன் மனசுக்குள்ள அந்த குளத்து உள்ள நம்ம பார்த்தது உண்மைதானா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னொரு வாட்டி அங்க போய் டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா அவன் திரும்பவும் அந்த குளத்தை நோக்கி போறான். அந்த குளத்து உள்ள இன்னைக்கு என்னதான் இருக்கு, நம்ம அன்னைக்கு பார்த்தது உண்மையா இல்லையா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வைராகியத்தோட அந்த குளத்தை நோக்கி போறான். அந்த குளத்துல விழுந்து உள்நீச்சல் அடிச்சுக்கிட்டே போறான். அன்னைக்கு பார்த்தது கற்பனை இல்லை, உண்மைன்றது அவனுக்கு தெரிய வருது. அந்த குளத்து உள்ள ஒரு மிகப்பெரிய அரண்மனை புதைஞ்சு கிடக்கிறது அவன் பார்க்கறான். பார்த்த உடனே நீச்சல் அடிச்சுட்டு அந்த குளத்தை விட்டு வெளியே வந்துடுறான். ஆனா அந்த அரண்மனை உள்ள போயிட்டு நம்ம என்னதான் இருக்குன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சிஜன் மாஸ்க்ல நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அம்மாவுக்கே தெரியாம அவங்க செல்லுல இருந்து ஆன்லைன்ல இருந்து ஆர்டர் போட்டு வாங்கிடுறான். வாங்கிட்டு அந்த ஆக்சிஜன் மாஸ்க் எல்லாம் எடுத்துட்டு அவன் திரும்பவும் அந்த குளத்துக்கு போய் அந்த மாஸ்க் எல்லாம் போட்டுட்டு அவன் அந்த குளத்து உள்ள நீந்திக்கிட்டு அந்த அரண்மனையை நோக்கி போறான். போய் பார்த்தா அது ஒரு மிகப்பெரிய ராஜா ராணி வாழ்ந்த அரண்மனைன்னு அவனுக்கு தெரிய வருது. சின்ன குளமா தான் வெளியே இருந்து பார்த்தா இருக்கு, ஆனா உள்ள வந்து இவ்வளவு பெரிய அரண்மனையா இருக்கு, இந்த குளம் வந்து இவ்வளவு நாளா இங்கதான் இருக்கு, இதை வந்துட்டு யாருமே பார்க்கலையா அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரொம்பவே அந்த அரண்மனையை பார்த்து திகைச்சு போறான். திகைச்சு போயிட்டு அந்த அரண்மனை உள்ள போயிட்டு என்னெல்லாம் இருக்குன்னு சுத்தி சுத்தி பாக்குறான். அங்க மிகப்பெரிய ராஜா ராணி வாழ்ந்ததுக்கான எல்லா அடையாளமும் இருக்கு. அரண்மனை உள்ள ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. என்னென்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட நகைகள் இருக்கு, ஏகப்பட்ட மர்மமான விஷயங்கள் வந்து அந்த அரண்மனை உள்ள இருக்கு, ஏகப்பட்ட பிணங்கள் அந்த அரண்மனை உள்ள இருக்கு. இந்த நகையெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு நம்ம மிகப்பெரிய பணக்காரன் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன பையன் முடிவு பண்றான். அந்த நகையெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு நம்ம அம்மாட்ட கொடுத்தாலும் நம்ம அம்மா நம்மளை தான் அடிப்பாங்க, எங்க போன படிக்காம எங்க ஊர் சுத்த போன அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை தான் அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த நகையெல்லாம் அவன் பெரிய விஷயமாவே எடுத்துக்கிறது இல்லை. ஆனா அந்த அரண்மனை உள்ள ஒரு சீக்கிரட்டான ஒரு ரூம் இருக்கு. அந்த ரூமை திறக்கலான்னு அவன் முயற்சி பண்றான். அந்த ரூம் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கு. அந்த அரண்மனை உள்ள நிறைய பொருட்கள்லாம் இருக்கு. அந்த தண்ணி உள்ளே நீச்சல் அடிச்சுக்கிட்டு அந்த ரூமை அவன் வந்து எதை எதாலே போட்டு அடிச்சு அந்த ரூமை திறந்துடுறான். அந்த டோரை க்ளோஸ் பண்ண உடனே உள்ள வந்துட்டு ஒரு சொட்டு தண்ணி கூட வர மாட்டேது. அந்த ரூமே வந்து ஒரு மர்மமான ரூம் மாதிரி இருக்கு. அந்த அரண்மனை உள்ள என்னடா இது, ஒரு சின்னோண்டு குளம் இருக்கு, அந்த குளத்து உள்ள இவ்வளவு பெரிய அரண்மனை இருக்கு, இந்த அரண்மனை உள்ள இவ்வளவு ஒரு மேஜிக்கான ரூம் இருக்கு, எப்படி இது இவ்வளவு தண்ணி இருக்கு, ஆனா இந்த ரூமுக்குள்ள ஒரு சொட்டு தண்ணி கூட வர மாட்டேது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூமை இழுத்து மூடிடுறான். அந்த ரூம் அவனுக்கு என்ன கேட்டாலும் தருது. என்ன கேட்டாலும் தருதுன்னா எப்படின்னு பாத்தீங்கன்னா அவன் மனசுக்குள்ள என்னெல்லாம் ஆசை இருக்கோ, அவன் எங்கெல்லாம் போய் விளாடணும்னு நினைச்சானோ அது எல்லாமே விஷுவலா அவன் கண்ணு முன்னாடி தெரியுது. அந்த ரூம் உள்ள அவன் செம்மையை என்ஜாய் பண்ணி அவனோட வாழ்க்கையை வந்துட்டு வேற லெவல்ல வாழ்ந்துட்டு இருக்கான். அவனுக்கு அந்த குளத்தை விட்டு அந்த அரண்மனை விட்டு வெளியே போறதுக்கு கொஞ்சம் கூட மனசே இல்லை. தன்னோட அப்பா அம்மா தேடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா அந்த குளத்துல இருந்து நீச்சல் அடிச்சுட்டு திரும்பவும் வெளியே வந்துடுறான் அந்த அரண்மனையில இருந்து. பட் ஆனா திரும்பவும் அவன் ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு வந்தானா அவன் வந்துட்டு டியூஷன் போறேன்னு சொல்லிட்டு அந்த குளத்து உள்ள போயிட்டு அந்த அந்த அரண்மனை உள்ள போயிட்டு அந்த ரூம்ல போயிட்டு ஜாலியா விளையாண்டுட்டு இருக்கிறதா இருக்கட்டும், அந்த ரூம் வந்துட்டு அவனுக்கு கேட்டது எல்லாத்தையுமே தருது. அவனுக்கு வந்துட்டு ருசியான சாப்பாடா இருக்கட்டும், கேமா இருக்கட்டும், எல்லாமே அவன் கேட்கறது எல்லாத்தையுமே அந்த ரூம் தரும்போது அவனுக்கு என்ன தோணுதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம எதுக்கு இந்த அரண்மனை விட்டு வெளியெல்லாம் போனோம், நம்ம அப்பா அம்மா நம்ம கஷ்டப்படுவாங்கன்னு நினைக்கிறோம், ஆனா நம்ம இத்தனை நாளா நம்ம கஷ்டப்பட்டு இருந்தோமே அதை நம்ம அப்பா அம்மா கண்ணுக்கு தெரியவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த குளத்து உள்ள இருக்கிற அந்த அரண்மனை உள்ள அந்த ரூமு உள்ளேயே ரொம்ப நாள் வந்துட்டு அந்த ரூம் வந்து அவனுக்கு என்ன கேட்டாலும் தருதுன்னு சொன்னோடனே அந்த ரூமை விட்டு அவன் வெளியே போக மாட்டான், வெளியே வர மாட்டான். அவங்க அப்பா அம்மா ஒரு பக்கம் தான் புள்ளைய காணும் அப்படின்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டு இருக்காங்க. இவன் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா இவன் வந்துட்டு அந்த ரூம் உள்ள வந்துட்டு வேற லெவல் ஜாலியா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவன் அந்த ரூம் வந்துட்டு அவனுக்கு தான் என்ன கேட்டாலும் தருது. அவன் வந்துட்டு சாப்பிட சாப்பாடா இருக்கட்டும், கேம்ஸா இருக்கட்டும், நிறைய அவன் என்னென்ன என்டர்டைன்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறானோ அது எல்லாமே வந்துட்டு அந்த ஒரு ரூமே அவனுக்கு தருது. அதனாலே அவன் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா அந்த ரூமை விட்டு அவன் வெளியே வரவே மாட்டான். அந்த ரூமுக்குள்ளே தான் வந்து அடைஞ்சிக்கிட்டு கிடக்குறான். அவன் வந்துட்டு கிட்டத்தட்ட அந்த ரூம் உள்ள வந்துட்டு ஒரு 10 நாளா தங்கியிருக்கான். 10 நாள் வந்துட்டு 20 நாள் ஆகுது, 20 நாள் வந்துட்டு மாச கணக்கில் ஆகுது, மாசங்கள் வந்து வருஷம் ஆகுது, வருஷங்கள் வந்துட்டு பல வருஷங்கள் ஆயிடுது. அவன் வந்துட்டு அந்த ரூம் உள்ளே செம்மையா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவனுக்கு ரொம்ப வயசாயிடுது. அன்னைக்கு அவன் அந்த ரூமை விட்டு வெளியே போயிட்டு நம்ம அப்பா அம்மாலாம் எங்க இருக்காங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு அந்த அரண்மனையிலேருந்து வெளியே வந்து அந்த குளத்துலேருந்து வெளியே வரலாம்னு நினைக்கும் போது அந்த குளம் கம்ப்ளீட்டா மூடி இருக்கு. அந்த குளத்துலேருந்து அவனால வெளியே வரவே முடியல. பல வருஷங்களா அங்கேயே இருந்ததுனால அந்த குளம் வந்துட்டு அவனை வெளியே விடவே மாட்டுது. அந்த குளத்துலேருந்து வெளியே போறதுக்கான எந்த ஒரு வழியுமே இல்லை. அவன் குளத்துலேருந்து மேலே வருவான் இல்லையா, அந்த வழி எல்லாமே மூடி போச்சு. அதனால வந்துட்டு அவன் என்ன பண்றான்னு பார்த்தீங்கன்னா அந்த குளத்துள்ளே இருந்துடுறான். பல வருஷங்களா அவன் அந்த ரூம் உள்ளே இருந்தவனே அவன் என்ன நினைக்கிறான்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த ரூம் உள்ள வந்துட்டு பல வருஷமா வாழ்ந்துட்டோம், இதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இங்க இருக்க வேணாம், இதுக்கப்புறம் நம்ம போயிட்டு ஃபேமிலி நம்மளோட அப்பா அம்மாலாம் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குளத்துலேருந்து வெளியே வரலாம்னு நினைக்கிறான். ஆனா அந்த குளத்துலேருந்து அவனால வெளியே வரவே முடியல. இந்த உலகத்து உள்ள அவன் வரவே முடியல. கம்ப்ளீட்டா அந்த குளத்து உள்ள மட்டும்தான் அவன் அடைஞ்சே கிடக்குறான். அந்த குளத்துலேருந்து வெளியே வர்றதுக்கான எந்த ஒரு வழியுமே இல்லை, எல்லா வழியுமே லாக் ஆயிடுச்சு. அவனுக்கு ரொம்பவே வாழ்க்கை போர் அடிக்க ஆரம்பிக்குது. அவனோட வாழ்க்கையில அவன் எதெல்லாம் வந்துட்டு டைம் பாஸ் இதெல்லாம் நம்ம பண்ணணும்னு நினைச்சானோ அந்த அந்த விஷயங்கள் எல்லாமே அவனுக்கு போர் அடிச்சு போயிருது. ஒரு கட்டத்துக்கு மேல அந்த அரண்மனை விட்டு வெளியும் வர முடியல, அந்த குளத்தை விட்டு வெளியே வர முடியல, அந்த ரூமுக்குள்ளே தான் அவன் இருக்கான். இப்படியா இருக்கும்போது அவன் ஒரு நாள் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா அந்த அரண்மனைக்கிட்டே வந்துட்டு அவன் பேச ஆரம்பிக்கிறான். கையில என்னென்னலாம் கிடைக்குதோ அதை எல்லாத்தையுமே அந்த அரண்மனையில தூக்கி போட்டு உடைக்கிறான். அந்த அரண்மனையில வந்துட்டு உள்ளேயே வந்துட்டு பயங்கரமா கத்த ஆரம்பிக்கிறான். அந்த அரண்மனைக்கிட்டேயே அவன் வந்துட்டு என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா, நான் வந்துட்டு தெரியாதனமா இது உள்ள வந்துட்டேன், எனக்கு இப்ப எங்க அப்பா அம்மா பார்க்கணும் போல இருக்கு, நான் இதுல இருந்து நான் வெளியே போகணும், என்னை வெளியே விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரண்மனை கிட்ட கத்தி கதறி கூப்பாடு போடுறான். அந்த அரண்மனை அதுக்கப்புறம் ஒரு விஷயம் செய்யுது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா அவன் கண்ணு முன்னாடி ஒரு வீடியோவை பிளே பண்ணி காட்டுது. அந்த வீடியோ என்ன வீடியோன்னு பாத்தீங்கன்னா அவன் அந்த குளத்து உள்ள குதிச்சான் இல்லையா, அன்னைக்கே அவன் இறந்து போயிட்டான். அவன் இறந்து போன உடனே அவனோட பாடியை வந்துட்டு இந்த குளத்து உள்ள இருந்து எடுக்கிறாங்க. அது எல்லாத்தையுமே ஒரு நியூஸா அவன் கண்ணு முன்னாடி அவனே பார்த்துட்டு இருக்கான். அவங்க அப்பா அம்மா அவனை பார்த்து ரொம்பவே அழுது புலம்புறாங்க. அதெல்லாம் பார்த்த உடனே அவங்க அப்பா அம்மா தான் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்காங்க அப்படின்றது அவனுக்கு அப்ப புரிய வருது. அவன் இறந்த உடனே அவங்க அப்பா அம்மா ரொம்பவே ஃபீல் பண்ணி ரொம்பவே கஷ்டப்பட்டு கத்தி கூப்பாடு போட்டு அதே இடத்துல அழுவுறதெல்லாம் அவன் கண்ணு முன்னாடி அவன் பார்க்கறான். பார்த்த உடனே தான் அப்பா அம்மா நம்ம மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்காங்க அப்படின்றத அவன் நல்லாவே புரிஞ்சுக்கிறான். புரிஞ்சுக்கிட்டு தயவு செய்து என்னை இங்கேருந்து விட்டுருங்க, அந்த சின்ன பையனுக்கு இங்க என்ன நடக்குதுன்றதே புரியல, நாம உயிரோட தான் இருக்கோம், நம்ம செத்ததை நம்ம கண்ணு முன்னாடியே நம்ம பாக்குறோம், என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரொம்பவே குழம்பி போறான். அதே இடத்துல அவன் மயக்கம் போட்டும் விழுறான். விழுந்த உடனே அவன் கண் முழிச்சு பார்த்தா அவங்க அம்மா அவனை வழக்கம் போல ஸ்கூலுக்கு கிளம்பலையா, டக்குன்னு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு பரபரப்பா அவனை ஸ்கூலுக்கு கிளப்பிட்டு இருக்காங்க. அவங்க அம்மாவை பார்த்த உடனே அவனுக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. என்னடா இது, நம்ம இப்பதான் இறந்துட்டோம்னு சொல்லிட்டு நம்ம ஒரு நியூஸ்ல பார்த்தோம், நம்ம ஒரு அரண்மனை உள்ள போய் மாட்டிக்கிட்டோம், நம்மளுக்கு என்ன கேட்டாலும் தந்துச்சு, இதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் அவனுக்கு வந்த ஒரு சின்ன கனவு, அவ்வளவுதான். அந்த கனவு மூலியமா அவங்க அப்பா அம்மா தான் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்காங்க அப்படின்றது அவனுக்கு நல்லாவே புரிய வருது. அதை அவன் புரிஞ்சுக்கிட்டு வழக்கம் போல அவன் ஸ்கூலுக்கு ரொம்பவே வந்து ஜாலியா போறான். மற்ற பசங்க விளையாடுறதெல்லாம் பார்த்துட்டு அவன் சந்தோஷம் தான் படுறானே தவிர நம்மளும் மற்ற பசங்க மாதிரி விளையாடக்கூடாது, நம்மளோட அப்பா அம்மா நினைக்கிற மாதிரி நம்ம படிச்சு பெரிய ஆளா ஆகி காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட அப்பா அம்மா ஆசைப்பட்ட மாதிரி அவன் நல்லா படிக்கவும் ஆரம்பிக்கிறான். இங்கேயே இந்த ஸ்டோரி முடிவுக்கு வருது. இந்த ஸ்டோரியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இதே போல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரிலாம் நீங்க கேட்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye, love you, take care.